Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ, நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர் குறைபாடு உள்ள மனிதர்களுக்கு குறைபாடுகளை நீக்கியும் தேவை உள்ள மனிதர்களுக்கு தேவையை நிவர்த்தி செய்தும் புதிதாக்குகிறார். எப்படி எனில் பிறவி குருடனுக்கு கர்த்தர் பார்வையை கொடுக்கும்போது அவன் புதிய ஒரு உலகத்தை காண்கிறான். இதோ, செவிடனுக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து அவன் காதுகள் கேட்கும்போது புதிய சத்தத்தை கேட்கிறான். வாய் பேச முடியாத ஒரு ஊமையனுக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்யும் போது அவன் வாயிலிருந்து புதிய வார்த்தைகளை பேசுகிறான். முடவன் நடக்கும்போது புதிய உலகத்திற்குள் நடந்து பார்க்கிறான். இப்படி குறைவுள்ள மனிதர்கள் கர்த்தருடைய அற்புதத்தை பெறும்போது இந்த உலகம் புதிதாக, சகலமும் புதிதாக இருக்கிறது அவர்களுக்கு. அவர்களுடைய வாழ்க்கையில் அவர் சகலத்தையும் புதிதாக்குகிறார். அதேபோல் தேவையுள்ள மனிதர்கள் கர்த்தரை தேடும்போது அவர்களுக்கு அவர் அதிசயத்தை செய்யும் போது அவர்களுக்கும் அது புதியதாக, புதியதொரு வாழ்க்கை கொடுப்பதாக அமைகிறது. எடுத்துக்காட்டாக வேலை இல்லாதவனுக்கு தேவ கிருபையால் ஒரு வேலை கிடைக்கும் போது அவனுடைய வாழ்க்கை ஒரு புதிய வாழ்க்கையாக அமைகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியிடம் கர்த்தர், இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தரத்திலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட தன்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செங்கடலை பிளந்து புது வழியை உண்டாக்கினார். தாவீதை தேடிச் சென்ற சவுலின் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கியதால் அவன் தீர்க்க தரிசனம் உரைத்து வேறு புது மனுஷனானான். ஆம், சகலத்தை புதிதாக்குகிற வல்லமையை பெற்ற தேவனால் நம்முடைய வாழ்க்கையும் புதிதாக்கப்பட வேண்டும் என்றால் நம்முடைய மனம் புதிதாக்கப்பட வேண்டும், நம்முடைய இருதயம் புதிதாக்கப்பட வேண்டும், நம்முடைய ஆவி புதிதாக்கப்பட வேண்டும். உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு பழையவைகள் எல்லாம் ஒழிந்து எல்லாம் புதியவைகள் ஆக்கப்பட வேண்டும். அதாவது தேவனுக்கு முன்பாக புதிய மனுஷனாய் சுத்த இருதயத்தோடு நாம் இருக்கும்போது அவர் சகலத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் புதிதாக்குகிறார். மேலும் பவுல் சொல்லியதைப் போல மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனாய் நாம் தேவனுடைய சமூகத்தில் நின்று எதை கேட்டாலும் அவர் நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் செய்து நமக்கும் சகலத்தையும் புதிதாக்கி தருகிறார். ஆமென்.
ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட உம்முடைய ஜனங்களாகிய நாங்கள் உம்முடைய ஆவியை பெற்றவர்களாக, புதிதாக்கப்பட்டவர்களாக, எங்களுக்குரிய எல்லாமே, எங்களை சுற்றி இருக்கிற எல்லாமே சகலமும் புதிதாக்கப்பட்டவைகளாய், சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் இருப்பவைகளாய், சகலமும் உம்முடைய சித்தத்தின்படி திட்டத்தின்படி எங்களுக்கு நன்மையானவைகள் மட்டும் கிடைக்கக்கூடியவைகளாக எங்களின் உள்ளார்ந்த மனுஷனை புதிதாக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.